மீனா ராஜிட்ட சொல்கிறாங்க, இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே தெரியலையாக்கா, என்னக்கா எதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் அரசி கொஞ்ச நாளாக ஃபோன் பேசிகிட்டே இருக்கா, அத்தை கூட சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ நான் திடீர்னு அத்தை கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அரசி கூப்பிடலான்னு போனால் பார்த்தா சுகன்யா பேசிகிட்டு இருந்தாங்க. நான் கடைசியாக போகிறப்ப தான் கேட்டேன், என்ன பேசினாங்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் அத்தை கூட நான் இருக்கேன், எதாக இருந்தாலும் தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எதுக்கு இப்படி சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் நான் போகணுன்னா இப்படியே பேச்சை மாற்றிட்டு ட்ரெஸ்ஸுக்கு ஷால் இது சூட் ஆகுமா அது சூட் ஆகுமா அப்படின்னு பேசின மாதிரி என்கிட்ட வந்து சமாளிச்சிட்டாங்க. சமாளிக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சது. சரி ஓகே, ஏன் சுகன்யா கிட்ட நம்ம பேச்சு வழக்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராஜு சொல்கிறாங்க, என்னக்கா சொல்கிறீங்க, ஏன் சும்மா உண்மையாலுமே வந்து அவங்க சுடிதாரில் துப்பட்டா பற்றி தான் பேசியிருந்தாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி, ஒருத்தங்க பேச்சை மாற்றிட்டு பேசுகிறாங்களா இல்லை பேசிகிட்டு இருக்கிறதே கன்டினியூவாக பேசுகிறாங்கன்னா கூட நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அப்படி சொல்கிறீங்களாக்கா, அப்படின்னா என்ன பற்றி பேசியிருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அதான் புரியல. இந்த அரசி வேறு அடிக்கடி ஃபோனில் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறா, யார்கிட்ட பேசுகிறான்னு வேறு தெரில. இன்றைக்கி மாமா கிட்ட கூட பேசிகிட்டு இருக்கிறப்போ இந்த சுகன்யா தானே குறுக்கவே தலையிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளை சந்தேகப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சமாளித்தாங்க. இதிலிருந்து எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. உண்மையாலுமே அரசி அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசினாலா இல்லை வேறு யார்கிட்ட இது போய் பேசிகிட்டு இருக்கிறாளோ, யாரையாவது லவ் பண்ணுறாளோன்னு எனக்கு தோணுதுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு என்னக்கா இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க, அரசி அப்படி இல்லாமல் பண்ணுற பொண்ணு அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வேற, யார் என்ன பண்ணுறாங்க இந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும், ஒருவேளை அவளுக்கு கூட காலேஜ் போகிற இடத்துல இருக்குது ஏதாவது ஒரு பையனை கூட பிடிச்சிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் பண்ண மாட்டா, ஏன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி நிறையா பிரச்சனை போயிட்டுருக்கு, இதெல்லாம் பார்த்து வளர்கிற பொண்ணு தானே, அப்படிலாம் பண்ண மாட்டாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னமோ பண்ணாமல் இருந்தால் சந்தோஷம்தான், ஆனால் ஏதாவது பிரச்சனையில் போய் மாட்டிக்காமல் இருந்தானா பரவாயில்ல, ஆனால் இந்த விஷயத்தை அப்படி சும்மா விட்டுற முடியாது, அரசிக்கிட்ட நான் இதை பற்றி பேசலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏக்கா வேண்டாத வேலை, நம்ம போய் ஏதாவது கேட்க போய் ஒன்றுமே இல்லாத பிரச்சனையை பற்றி பேச போய் அவள் மனசு கஷ்டப்படுதுன்னா என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. மனசு கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்லடி, நாளைக்கு ஏதாவது அவள் பிரச்சனையில் போய் மாட்டிக்கூடாதுல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன், காலம் வேறு கெட்டு கிடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் அக்கா, நம்ம பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக கரெக்டாக வந்து கோமதி வராங்க. என்னடி ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்னடி விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, இன்றைக்கி சாப்பாடு வேறு நல்லா இருந்ததா அதனால தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி உங்கள் மாமா பேசின மாதிரியே சொல்கிற, சுகன்யா சாப்பாடு செஞ்சதுனால தான் நல்லா இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, நான்வெஜ் செஞ்சுருந்தாங்க அதனால தான், அதில் வேறு ரசம் வேறு செஞ்சுருந்தாங்களா அதெல்லாம் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன், அரசி உண்மையாலுமே அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அத்தை இதவே பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அப்படி தான் போல இருக்குது, சுகன்யா கூட அப்படி தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு அப்படி தான் தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க அத்தை நீங்களும் உங்கள் பொண்ணை பற்றி இப்படி பேசலாமா, அவள் வேறு யார்கிட்ட பேசிட போகிறா, அவள் புக்கை வச்சுட்டு அதை தான் ஏதாவது பேசிகிட்டு இருப்பா, வேறு ஏதாவது பேசுகிற மாதிரி இருந்தால் இங்கேயே ஃபோன் வச்சுட்டு நடுகாலையே நின்று பேசிகிட்டு இருக்க போகிறா, நீங்கள் வேறு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதுவும் சரிதான், வேறு ஏதாவது தப்பு பண்ணுறவங்களா இருந்தால் எதுக்கு வீட்டில் வந்து ஃபோன் பேச போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்தது எங்கள் பாரு எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துச்சு, நம்ம முதல் வேலையாக அரசிக்கிட்ட இதை பற்றி பேசியாகணும் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிக்கா இப்போயே கூப்பிட்டு வச்சு பேசினா சந்தேகம் வந்துடும் சுகன்யாக்கா, அதனால கொஞ்சம் நாளைக்கு கழிச்சு அப்புறமேல் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அடுத்ததாக வந்து இங்கே மயிலு வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாக வராங்க. வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்கிறத பார்த்துட்டு, என்னக்கா ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, ஆஃபீஸ் வேலைக்கு தானே போகிறீங்க, என்னமோ வந்து ரொம்ப தூரம் நடந்து நடந்து போயிட்டு வர மாதிரி டயர்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஆஃபீஸ் வேலையை பற்றி மட்டும் என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்போ கரெக்டாக சரவணன் வந்துடுறாங்க. கோமதி சொல்கிறாங்க, என்னடா உன் பொண்டாட்டிக்கிட்ட வேலைக்கு போனீங்களா என்ன எப்படி வேலை இருக்குன்னு கேட்டால் கூட ரொம்ப சலிச்சுக்கிட்டு போகிறா, என்னன்னு போய் கேளுடா, உடம்புக்கு இது முடியலையான்னு போய் கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தா சரவணன் போயிட்டு, என்ன மயிலு அம்மா இப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க, உடம்பு ரொம்ப முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஆஃபீஸில் போயிட்டு வந்தாலும் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உட்காந்துட்டு ஏசியில் தானே வேலை பார்க்க போகிறோம், எதுக்கு இவ்வளோ டயர்டாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வேறு அங்கேயும் இங்கேயும் வேலை நடந்து நடந்து போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் மாமா உங்களுக்கு என்ன தெரிய போகுது, நாங்கள் ஹோட்டலில் நடந்து நடந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மயில் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்ன மயில் நான் கேட்குறதுக்கு பதிலே காணா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஏற்கனவே சொன்னேன்ல, எனக்கு வேலை கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நான் தான் வேலைக்கு போகலன்னு சொன்னேன், நீங்கள் தான் போ போன்னு சொன்னீங்க, அப்போ போயிட்டு வந்து எனக்கு டயர்ட் ஆயிடுச்சுன்னா ஏன் டயர்ட் ஆச்சுன்னு கேட்டுச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி எது கூலாக இரு, எதுக்கு இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பாத்ரூம் போயிடுறாங்க. அடுத்தா வந்து சரவணன் யோசிக்கிறாங்க, இவ வேலைக்கு தானே போயிட்டு வரா, அதுக்கே இப்படி எரிஞ்சு விழுகிறா, அப்படி என்ன வேலை அங்கே கொடுத்துருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி மயில் வரட்டு, நம்ம இதை பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் மயில் என்ன மாதிரி வேலையெல்லாம் நீ அங்கே பார்க்குற, சும்மா கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலை பண்ண உங்களுக்கு என்ன மாமா, என் வேலையை வந்து நீங்கள் செஞ்சே கொடுக்க போகிறீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ சிஸ்டத்தில் தானே ஏதாவது வேலை பார்ப்ப, கம்ப்யூட்டரில் தானே, என்ன வேலைன்னு தெரிஞ்சுக்கலான்னு ஒரு ஆசை தான், என் பொண்டாட்டி இப்படியெல்லாம் வேலை பார்க்குறான்னு சொல்லி நான் தெரிஞ்சு பண்ணல, அங்கே கிட்ட வந்து நின்று நான் பார்க்க முடியாது, அதனால தான் என்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்க்குற வேலை தான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் அதெல்லாம் சொல்லணுன்ட்டு எனக்கு இல்லை, இந்த வேலையை பற்றியெல்லாம் எதுவும் பேசாதீங்க, அதை பற்றி பேசினாவே எனக்கு டென்ஷன் ஆகுது, கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, நானே முன்னாடியே ரொம்ப டயர்டாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மயிலு சனி ஞாயிறு லீவு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சோ அதெல்லாம் லீவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆஃபீஸில் சனி ஞாயிறு லீவு கிடையாதா, இது என்ன புதுசாக இருக்குது, அந்த ஆஃபீஸ் சனிக்கிழமை லீவ், வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் லீவ் போட்டு நான் பார்த்துருக்கிறேனே, அப்புறம் எப்படி உனக்கு மட்டும் ஆஃபீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க.